சுவாமியே சரணமையப்பா ஓ அரிகர சுடனே சரணமையப்பா ஓ அச்சங்கோயில் அரசே சரணமையப்பா ஹூ அன்னதான பிரபுவே சரணமையப்பா ஓ அமல் எடுத்த தீர்த்தவனே சரணமயப்பா ஊ அப்பாச்சி மேடே சரணமயப்பா ஓ பிரதாபரணே சரணமயப்பா ஓ அதிரேட்டு பேரே சரணமயப்பா ஓ அழுதா திட்டமே சரணம் ஐயப்பா ஓ ஆனந்த சரணம் ஐயப்பா ஓ அபத்து வாய்ந்தவனே சரணம் ஐயப்பா ஓ அது ஐயாவே சரணம் ஐயப்பா ஓ இருமுடி பெரியனே சரணமயப்பா சரணம் ஐயப்பா ஓ இஞ்சிப்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா ஓ குடும்பாறை கோட்டையே ஓ ஓர்களை திட்டமே சரணமையப்பா ஓமைக்குந்தவனே சரணம் ஐயப்பா ஓ யப்பாலி தர்ம சாஸ்திரே சரணம் ஐயப்பா பங்காளனேயா ஏகாந்தே சரணம் ஐயப்பா ஓ எட்ட மணியில் இருப்பவனே சரணம் ஐயப்பா ஓ ஐந்து முறைக்கு அதிபதியே சரணம் ஐயப்பா ஓ ஐ ஐ ஐ ஐ ஐயப்பா தெய்வமே சரணம் ஐயப்பா ஓ ஐ மூலங்களே அடக்கி ஆழ்பவனே சரண சரணம் ஐயப்பா ஓ நின்றவனே சரணம் ஐயப்பா ஓ ஒரு இடத்தில் நிலையானவனே சரணம் ஐயப்பா ஓ பாடிய வீரனே சரணம் ஐயப்பா ஓ மூல கணபதி பகவானே சரணம் ஐயப்பா ஓ கற்பூர்வ ஜோதியே சரணம் ஐயப்பா ஓ னே சரணமையப்பா கண்ட தெய்வமே சரணமையப்பா கரிமலை வாசனே சரணமையப்பா கரிமலை பகவதியே சரணமையப்பா கல்லிடங்குன்றமே சரணம் ஓ ஆணக வாசனே சரணம் ஐயப்பா ஓ ஆண்மனை வென்றவனே சரணம் ஐயப்பா ஓ ஆழ்மிய சீலனே சரணம் ஐயப்பா ஹோ அந்தமலை ஜோதியே சரணம் ஐயப்பா ரோ ஆலைகட்டி ஆசரணம் சரணம் ஐயப்பா ஓ அத்துப்பலை பாலகனே சரணம் ஐயப்பா ஹோ அந்தையடி வானவனே சரணம் ஐயப்பா ஓ குருவே சரணம் ஐயப்பா ஹூ எச்சனை கொடுத்தவனே சரணம் ஐயப்பா ஹூச்சிகெட்ட சுவாமியே சரணம் ஐயப்பா ஹோ சுடரே சரணம்யப்பா ஓ கமஸ்தராத அச்சகனே சரணமயப்பா ஓத்ய சரணம் சரணமையப்பா ஓ சர்வமங்கள நாயகனே சரணம் சரணமையப்பா பிரியனே சரணம் ஐயப்பா ஓ கட் நிவாரணே சப சரணம் ஐயப்பா ஓ கபரி வீடமே சரணம் ஐயப்பா ஓ கபரிக்கு மூச்சம் அளித்தவனே சரணம் ஐயப்பா ஓரு நாதனே சரணம் ஐயப்பா ஹோ கபரி வாசனே சரணம் ஐயப்பா ஓ காந்தஸ் ரூபனே சரணமயப்பா ஓத்ரை தாரியே சரணம் ஐயப்பா ஓ இப்பொருந்த மூர்த்தியே சரணமையப்பா ஓ ஜோதி சுடரே சரணமையப்பாகோ அவ கோலம் கொண்டவனே சரணமையப்பாகோ தாய் தாய்க்கி பிடிப்பால் குணந்தவனே சரணமையப்பாகோ நாரக பெம்பமே சரணமையப்பாகோ ஐயப்ப தெய்வமே சரணம் ஐயப்பா ஹோ ரசிமின் மார்பனே சரணம் ஐயப்பா ஓனம் ஐயப்பா ஹோ நித்யபிரம் சரணம் ஐயப்பா ஓ நெய்யபிஷேகப் பிரியனே சரணம் ஐயப்பா ஹோ அம்பையின் வாடகனே சரணம் ஐயப்பா ஓத்தமே சரணமயப்பா ஓ இந்த ராஜகுமாரனே சரணம் ஐயப்பா ஹோ சரணம் பிரியனே சரணம் ஐயப்பா ஹோ அண்டே தீபமே சரணம் ஐயப்பா போ சமச்சாரிய எழுந்த பெரியனே சரணம் ஐயப்பா போங்கநாத சுவாமியே சரணம் ஐயப்பா ஓ நம்மள வாசனே சரணம் ஐயப்பா ஓ அணியண்ட மார்பனே சரணம் ஐயப்பா மர்த்தனே சரணம் ஐயப்பா ஓப ஜோதியே சரணமையே சரணம் ஐயப்பா ஓடி வாழ்வோனே சரணம் ஐயப்பா ஓண்டவனே சரணம் ஐயப்பா ஓ மாளிகை மஞ்ச மாதாவே சரணம் ஐயப்பா ஓ மோகினி சுத்தனே சரணம் ஐயப்பா ஓமனின் தோழனே சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா ஓ மேட்டை மகனே சரணம் ஐயப்பா ஓ கோஷ பிரியனே சரணம் ஐயப்பா ஓரனே சரணம் ஐயப்பா ஓ மணிகண்டனே சரணம் ஐயப்பா ஓமீன் சன்னிதானமே சரணம் ஐயப்பா ஓ மீன் மணிமண்டபமே சரணம் ஐயப்பா ஓம் திரு ஆபரணமே சரணம் ஐயப்பா ஓ ஆமீன் கட்டே சரணம் ஐயப்பா ஓ பஸ்மகுலமே சரணம் ஐயப்பா ஓம் கட்டு சரணம் ஐயப்பா ஹோட்டாம்படிகளே சரணம் ஐயப்பா ஓம் பூதங்கணங்களே சரணம் ஐயப்பா ஓ பழமக்காரே சரணம் ஐயப்பா ஓகாரே சரணம் ஐயப்பா ஹோ சுவாமியே சரணம் ஐயப்பா ஹோ அந்த பலம் சுவாமியே ஐயப்பா ஓ रेग बलनि तुंहिंजी स्वीअ शरणियूं दर्शन तरही स्वीअ शरणियांसि स्वीअ शरणियूं प